ஹாய் வணக்கம். இது 4வது தொடர்ச்சிக்கு ஒரு பேசுகிறேன். நான் சிறு வயதில் எப்படிலாம் இருந்தேன்ட்டு கஷ்டமும் அனுபவிச்சிருக்கிறேன். தாத்தா பாட்டி இருக்க வரைக்கும் சொல்லுந்த அது இருந்தாலும் அப்பப்போ ப்ராப்ளம் இருக்கும். எங்கள் தாத்தா இறந்ததுக்கப்புறம் எங்கள் பாட்டி அவங்க வீட்டு அப்பப்போ ஓடிடுவேன். அதுதான் உண்மை. ஒரு ஒரு நாளைக்கு பாட்டி வந்தாங்கன்னா கூட போயிடுவேன். எப்போ பாட்டி வந்தாலும் கூட போயிடுவேன். ஒரு 4-5 நாளைக்கு பாட்டி தோட்டத்திலே இருப்பாங்க. எப்பாவது கடலை அந்த மாதிரி பறிக்கிறப்ப தோட்டத்திலே இருப்பாங்க. தோட்டத்தில் இருந்தாங்கன்னா சாப்பாடு கொடுக்கறதுக்கு எங்கள் அம்மா வந்து அவங்க ஏதோ கொடுமை பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. அவங்க அந்த காலத்துல கொஞ்சம் அண்ணன் பொண்ணு தான். எங்க பாட்டிக்கு வந்து அண்ணன் பொண்ணு தான் எங்க அம்மா. இருந்தாலும் அவங்க நிறைய ஏதாவது சொல்றது. அம்மா வந்து அங்க வந்து செல்லமா வளர்ந்துருக்காங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் பாட்டி அவங்க கிட்ட வந்து அந்த காலகட்டத்துல வந்து அந்த அளவுக்கு வசதி இல்லை. எல்லாம் கூலி வேலைக்கு போயிட்டு அப்பா அந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க. அப்ப வந்து இந்த கம்பு, சோளம், ராகி இதுதானே இருக்கும். அந்த ராகி கூட எடுத்து சாப்பிட்டா அவங்க நிறைய கரெக்டா இப்படி அளவு வச்சுருவாங்களாம்மா. அது எங்க அம்மா நிறைய நாள் சொல்லி வேதனைப்பட்டிருக்காங்க. அப்ப அந்த பாட்டி மேல ரொம்ப அம்மாவுக்கு வெறுப்பு வந்துருச்சு. நிறைய சண்டை வந்து அது பாட்டி மேல தப்பு நிறைய இருக்குது. அப்ப அந்த காலத்துக்காரங்க அப்புறம் கொஞ்சம் அப்படி இருப்பாங்க. எங்க அம்மாவை செஞ்சாங்க. ஆனா எங்களையும் நல்லா பார்த்ததுனால எங்களுக்கு அந்த இது தெரியல. ஒரு நாள் நானும் பாட்டி எங்க தோட்டத்துல 4-5 நாள் இருந்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் கடலை பொறிச்சிட்டு இருந்தாங்க. பொறிச்சிட்டு வா வீட்டுக்கு போகலாம். நான் என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. 6 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போலாம் போலான்ட்டு கிளம்புனாங்க. அது கிளம்பிட்டு நானும் கூட போனேன். கொஞ்சம் இருட்டாயிருச்சு. ஒரு 6:30 இருக்கும் லைட்டா. ஆனா வெளிச்சத்துக்கு கொஞ்சம் இருட்டாயிடுச்சு. எனக்கு வந்து பயம் இல்லை. எனக்கு என்ன பாட்டி இருக்கிறாங்க கூட அப்படின்னு நான் பயக்கல. எங்க பாட்டிக்கு சாயந்தரம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பேய் அது இதுன்ற கூட பயந்துருவாங்க. அப்ப வந்து வேக வேகமா வந்தாங்க. போல ஓடி ஓடி இருட்டாயிருச்சு இருட்டாயிருச்சுன்ட்டு. எனக்கு என்னடா ஏன் இப்படி பயக்கிறாங்க இருட்டாயிருச்சு இருட்டாயிருச்சு எனக்கு ஒண்ணுமே தெரியல. அப்புறம் வர்ற ஸ்பீட்ல கீழே விழுந்துட்டாங்க. மண்ணுல கீழே விழுந்து அப்படியே எந்திரிச்சு போல போல ஓடியானாங்க. ஆனா கீழே விழுந்தாங்க. நான் போய் தூக்கி விடுறதுக்குள்ள எந்திரிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்குள்ள போய் தாள் போட்டு படுத்துக்குவோம் இன்னொரு வீட்டு ரூம்ல. வெளியே வந்து யூரின் போறதா இருந்தாலும் நைட்டு போய் போட்டு அப்படி உள்ள வந்தாங்க மறுபடியும் வெளியே வரவே மாட்டாங்க. அப்படித்தான். அப்புறம் ஒரு டயத்துல எனக்கு வந்து யூரின் வருது அப்படின்னா நைட்டு கூட வருவாங்க. லைட் போட்டுட்டு எல்லாம் கூட வருவாங்க. அப்படித்தான் போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த கீழே இது மாதிரி பயந்துகிட்டு போலாம் போலான்னு சொன்னாங்களா, அதை வந்து எங்க அப்பாட்ட சொன்னா, ஏன் ஆத்தா இப்படி வந்து பாட்டி இப்படி ஓட ஓட ரொம்ப சீக்கிரம் இருட்டாயிருச்சு போலாம் போலான்னு சொல்லுது, என்ன எதுக்கு எதுக்கு பயந்தாங்களா, என்ன ப்ராப்ளம் அப்படின்னா. அப்ப எங்க அப்பா சொன்னாரு, அவங்களுக்கு பேய் பிசாசுனா பயம், இருட்டாயிருச்சுன்னா பயந்துக்குவாங்க, எங்கேயும் வெளியே போக மாட்டாங்க, அவ்வளவு வயசாகியும் அவங்களுக்கு அது ஒரு பயம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் போயிட்டு மறுநாள் காலையில எதுக்குன்னு தெரியல கூட போக வேண்டிய கூப்பிட்டாங்க. போயிட்டு மறுநாள் வந்துட்டு, அப்போல்லாம் கொஞ்சம் 15 வயசு அப்ப எனக்கு. அந்த வயசுல நான் போய் போயிட்டு காலையில வந்துட்டேன். அப்போல்லாம் எங்க அம்மா ஒன்றும் சொல்லல, அந்த இதுல வந்து ஒன்றும் சொல்லல. கொஞ்ச நாள் அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. அவங்க வந்து ஒரு 10 வருஷம் இருந்தாங்க. என்னை பார்த்துக்குவாங்க, நல்லா பண்ணுவாங்க, போவாங்க வருவாங்க. அந்த தோட்டத்துல வந்து 4-5 நாளைக்கு இருந்தாலும் நான் மட்டும் தான் சாப்பாடு போட்டு கொடுப்பேன். சமைச்சு வச்சிருவாங்க அம்மா, இல்லைன்னா நானே சமைப்பேன். நான் 15 வருஷம் ஆச்சு, அப்ப நானே சமைப்பேன். அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுப்பேன். எங்க அப்பா, எங்க சித்தப்பா, நடு சித்தப்பா அவ்வளோக்கா கண்டுக்க மாட்டாரு. எங்க சித்தப்பாவும் எங்க அப்பா 2 பேரும் அம்மாவும் அவ்வளோ உயிர், அவங்க நல்லா பாத்துக்குவாங்க. அப்புறம் எங்க அப்பா சாப்பிட்ற தட்டிலே தான் போட்டு கொடுப்பேன். 2 பேரும் ஒரு 7-8 மணி இருக்கும் நைட்லாம். லைட்டு போட்டுட்டு கடலை செடி இருக்கும்ல, அதை கொண்டு வந்து வீட்டுக்கிட்ட போட்டு 2 பேரும் பொறிச்சிட்டு இருப்பாங்க. 10-11 மணி வரைக்கும் பொறிக்குவாங்க.
தாய் அப்படின்னா சண்டை கட்டாம, தாய் எதிர்த்து பேசாம சந்தோஷமா அந்த மாதிரி பேசிக்கிட்டு ஒரு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு பேசினா எப்படி இருப்பாங்க, அப்படி 2 பேரும் எங்க அப்பாவும் எங்க பாட்டி பேசிக்கிட்டு பொறிப்பாங்க. அப்புறம் நாங்கெல்லாம் பொறிக்க மாட்டோம். எங்களெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. அவங்க 2 பேரும் பொறிச்சிட்டு இருப்பாங்க. எங்க பாட்டி கடலை பொறிக்கிறது இது மாதிரி இருக்கிற வந்துருவாங்க. வந்தாலும் வேலை செஞ்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி சொல்லக்கூடாதுங்க, பசங்க அப்படின்னா எங்க பாட்டிக்கு ரொம்ப ஒரு பாசம், தனி பாசம். எங்க அப்பா மேல எங்க சித்தப்பா மேல ரொம்ப பாசமா தான் இருப்பாங்க. ஆனா அதே மாதிரி ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு தாய் தகப்பன் வந்து யாருமே தூஷணப்படுத்தாதீங்க, திட்டாதீங்க, அவங்கள நல்லா பாத்துங்க. ஆதி முதல் கடவுள் நம்ம தாய் தந்ததா. அப்ப வந்து எங்க அப்பாலாம் எந்த குறையும் வைக்க, 3 பேர் அண்ணன் தம்பில அரிசி தான் வாங்கி போடுவாங்க. அரிசி வந்து அப்போலாம் ரொம்ப ரேர். யார் வீட்லயாவது அரிசி சாப்பாடுனா ஒரு ஏதோ ஒரு கொண்டாடணும், அது நோன்பு அந்த மாதிரி ஒரு ஜாலியா இருக்கும் பாருங்க. இப்போலாம் பிரியாணி செஞ்சு சாப்பிட்ற அப்படி அந்த மாதிரி 3 பேரும் சேர்ந்து ஒரு மூட்டை அரிசி வாங்கி போட்டுருவாங்க. 3 பேர் ஆளுக்கு பாதி கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அரிசி வாங்கி போட்டு ஒரு மூட்டையை வாங்கி போட்டுருவாங்க. மளிகை ஜாமான் அது இது எல்லாமே வாங்கி போட்டுருவாங்க. செலவு காசு கொடுத்துருவாங்க கையில. ஏன்னா நல்லா பார்த்தாங்க. உண்மையிலே சொன்னா எனக்கே ஆச்சரியமா இருக்குது, எப்ப இப்படிலாம் இப்ப நினைக்கிறாங்க, அப்ப தெரியாது, இப்ப நினைக்கிறேன் நான். அப்படி வாங்கி போடுவாங்க. அந்த பக்கத்துல வீடு அவங்க இவங்கெல்லாம் வந்து என்ன பேசிக்குவாங்க. எங்க பாட்டி பேர் அழகம்மா. அழகம்மா உனக்கு என்ன 2-3 பசங்களும் தங்க மாட்டை பாத்துக்கிறாங்க பாரு, அரிசி சாப்பாடு போட்டுக்கிட்டு அப்படிம்பாங்க. அதுல சில பேர் வந்து பாட்டிக்கிட்ட சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் கூட வருவாங்க. பாட்டி அதெல்லாம் செஞ்சு போடுவாங்க. செம்மையா குழம்பு வைப்பாங்க. எந்த குழம்பு வச்சாலும் அவ்வளவு சூப்பரா இருக்கும், செய்வாங்க. ரொம்ப முடியாத கொஞ்ச நாள் அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் ரொம்ப முடியாம நடக்க முடியாம அது கட்டல இருந்தாங்க. அப்ப வந்து தோட்டத்துல கொண்டு வந்து ஒரு பக்கத்துல ஒரு மாடு கட்டுற சாலை இருந்துச்சு. அதெல்லாம் கூட்டி கிளீன் பண்ணி அங்கதான் பாட்டி படுக்க வச்சிருந்தோம். வீடு வந்து கூரை வீடு தான் நாங்க இருந்தது, சின்ன வீடு அப்ப. அதனால அங்க படுக்க வச்சிருந்தோம். சாப்பாடு காப்பி நான் கொண்டு சாப்பாடு கொடுப்பேன், எங்க அண்ணாவும் கொண்டு கொடுப்பாங்க. சின்ன அண்ணா, பெரிய அண்ணா கண்டுக்க மாட்டாங்க. சின்ன அண்ணா அந்த 2 பாத்ரூம் போனது கூட எடுத்து சின்ன அண்ணா ஊத்திருக்காங்க, நானும் எடுத்து ஊத்திருக்கிறேன். என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாம லாஸ்டாக லாஸ்டாக கரெக்டா ஞாபகம் இல்லை. எங்க சின்ன அண்ணாவை மட்டும்தான் கரெக்டா மாரிமுத்து மாரிமுத்துன்னு கூப்பிடுவாங்க. அவர் என்னை கூப்பிடுவாங்க, பெரிய அண்ணாவை கூப்பிட மாட்டாங்க. எங்க 2 பேர்த்து யார் நல்லா செய்யறாங்களோ அவங்களை மட்டும் தான் பார்த்து கூப்பிடுறாங்க. அப்படி இருக்கும்போது எங்க அப்பா வந்து எடை ஓட்டு போனா இது பண்ணும் அது இதுன்னு வாங்கி வந்து கொடுப்பாங்க. எங்க பாட்டிக்கு சுகர் இருந்திருக்கும் பாட்டுக்கு யூரினா போய்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் அப்படியே 6 மாசம் இருந்தாங்க. அப்புறம் நான் ஒரு நாள் கண்டி சாப்பாடு போட்டேன். சாப்பாடு கொடுக்குறப்ப காரமே இல்லை குழம்புல, எனக்கு காரமா வேணும் அப்படின்னாங்க. எனக்கு கோவம் வந்துருச்சு, என்ன எல்லாத்துக்கும் வைக்கிற குழம்பு தானே உனக்கும் கொடுக்க முடியும், உனக்கு தனியாக அந்த குழம்பு வச்சு கொடுக்குறதா அப்படின்னா. அப்படிங்காட்டி திட்டிலாம் அவங்கள பேசல. அப்படிங்காட்டி இல்லை எனக்கு கொஞ்சம் காரமா வேணும்னாங்க. மிளகாத்தூள் போட்டு கொண்டு வந்து கொடுத்தா அப்படின்னா மிளகாத்தூள் போட்டு தேங்காய் ஊற்றி கொண்டு வந்தாங்க. நல்லா ஒரு 2 கரண்டி இருக்குங்க, இந்த ஸ்பூன்ல 2 ஸ்பூனுக்கு இருக்கும் குழம்பு மிளகாத்தூள். அதை போட்டு உப்பு போட்டு தேங்காய் ஊற்றி கொண்டு கொடுத்தேன். அது சுருக்கிட்டு அதை சாப்பிட்றாங்க அப்படியே பயங்கர காரம், காரம் சரியா இருக்குதா அப்படின்னு இப்பதான் நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. எப்பா அப்படின்னு நினச்சிட்டு அதை சாப்பிட்டாங்க. அவ்வளோ காரம். எங்க அப்பாட்ட சொன்னேன், இந்த மாதிரி மிளகா பொடி போட்டு இப்படி கேட்கறாங்க அப்படிங்காட்டி எங்க அப்பா வந்து ஏம்மா இப்படி பண்ற, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னா கூட அவங்க கேட்கல. சின்ன பிள்ளைத்தனமா ஏதோ ஒன்று திங்கிறது கேட்பாங்க, கொண்டு கொடுப்போம். எங்க அம்மாலாம் கிட்ட வரமாட்டாங்க. எங்க அம்மா ரொம்ப கொடுமை பண்ணதுனால அவங்க கிட்ட வரமாட்டாங்க. நாங்க தான் பார்ப்போம். எங்க பாட்டி குளிப்பாட்டுறப்ப எங்க அப்பா ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒருக்கா குளிப்பாட்டுவாங்க. அந்த இதெல்லாம் கிளீன் பண்ணி நீட்டா பெட்ஷீட்லாம் துவச்சு போட்டாலும் அப்பா தான் பார்ப்பாரு. நான் அப்போ கொஞ்சம் சின்ன வயசு தானே, அதனால எனக்கு எதுவும் சொல்ல மாட்டாங்க.
தண்ணி ஊத்த சொல்லுவாங்க. எங்க பாட்டி குளிப்பாட்டுறப்ப எனக்கு தண்ணி ஊத்த சொல்லுவாங்க. சுடு தண்ணி ஒரு குண்டா நிறைய அப்பா வச்சிருவாரு. அது வச்சு கொண்டு வந்து தண்ணி ஊத்தி பாட்டி குளிப்பாட்டு வைப்பாரு. பாறை பாறை இருக்கும்ல கல்லு மாதிரி, அதுலதான் உட்கார வச்சு ஊத்துவாரு. அப்ப வந்து ட்ரெஸ் எல்லாம் எதுவுமே இருக்காது. எல்லாம் அப்படியுமே பண்ணிட்டு தான் ஊத்துவாங்க. எங்க அப்பா வந்து நான் ஒண்ணு சொல்றேன், எல்லாரும் புரிஞ்சுக்குங்க நல்லா. ஒரு தாய் அப்படிங்கிறது வந்து ஒரு பெண்கள் தான் பார்க்கணும், பெண்கள் தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு இதை சொல்லுவாங்க. அது அப்படிலாம் கிடையாது. யாரா இருந்தாலும் பெத்த தாய்ங்கிறது அது ஒண்ணுதான். ட்ரெஸ் ரிமூவ் பண்ணிட்டு என்னை தண்ணி ஊற்ற சொல்லுவாங்க. அந்த மர்ம உறுப்புகள் அப்படின்னு சொல்லணும், அதெல்லாமே எங்க அப்பா கை வச்சு தேய்ச்சி தான் ஊத்தி விடுவாரு. ஏன்னா அவங்க எல்லாம் ஆயிருந்து யூரின் போய் ரொம்ப இதா இருக்கும், அதெல்லாம் கையில வச்சு தான் ஊத்தி விடுவாரு. நான் ஊத்தி விடுவேன். என்ன பண்ணுவாங்கன்னா அப்பப்ப யூரின் போயிட்டு அதவே எடுத்து மூஞ்சி கழுவி தண்ணி ஊத்துறோம், அந்த யூரின்வே எடுத்து எடுத்து பண்ணிடுவாங்க. அதனால எங்க அப்பா நல்லா நீட்டா போட்டு சோப்பு வாங்கிட்டு வந்து, சொல்லப்போனா அவங்களே சோப்பே போட்டு குளிக்க மாட்டாங்க எங்க அப்பா அவங்க, எங்க அப்பா எங்க அம்மா எல்லாரும். அந்த மாதிரி இருக்கும்போது குளிச்சு விடுவாங்க. நான் தண்ணி ஊத்தி விடுவேன். தண்ணி ஊத்திட்டு தலைக்கெல்லாம் ஊத்திட்டு துண்டை எடுத்து நல்லா துவைச்சிட்டு வேற சும்மா கட்டி விடுவாங்க. வெள்ளை துணி மாதிரி கட்டி விட்டு கொண்டு கூரை மேல ஒரு துணி போட்டு கீழே ஒரு கட்டி விட்டு வைப்போம். எங்க அப்பா வந்து அந்த இதுக்கு கொஞ்சம் கூட மனசு பின்வாங்கல. அவரு நல்லா பார்த்தாங்க. பெத்த தாய்ங்கிற போது அது ஒரு கடவுள் மாதிரி போயிருது. எங்க அப்பா அவங்களுக்கு வந்து துணியே இல்லாம போட்டு குளிச்சுட்டு சந்தோஷமா எல்லாம் பார்த்தாருன்னு அதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. ஒரு அம்மாவை பாக்குறது யாரா இருந்தாலும், பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி பார்க்கலாம். அப்படி அப்படி பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் போன இறந்துட்டாங்க. 1984ல இறந்தாங்க. ஆமா, 84ல இறந்தாங்க. நாலு கிழமையெல்லாம் தெரியல, 84ல இறந்தாங்க. அப்ப நான் மெச்சூரிட்டி ஆயிட்டேன், வயசுக்கு வந்துட்டேன். அப்போ என்ன சொல்லுவாங்க, ஏதாவது ஒன்னா நீ அங்க உட்காராத, அதுல உட்காரக்கூடாது, ஆம்பளை உட்கார்றது, நீ போய் உட்காராத அப்படிம்பாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு இதா கரெக்டா இருந்து சொல்லுவாங்க. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் குழந்தைகளை வளர்த்திருக்காங்க. அந்த விஷயத்துல ரொம்ப பாராட்டணும். இறந்ததுக்கு அப்புறம் எனக்கு எங்க அப்பா வந்து எங்க சித்தப்பா தோட்டத்துல போய் கொஞ்ச நாளைக்கு இருப்பாங்க. அங்க போய் இருந்தாங்கன்னா எங்க சித்தப்பா அவங்கள வந்து அங்க போயிட்டு போயிட்டு எங்க அப்பா பார்த்துட்டு வர, அம்மா தாய் அப்படின்னு அவ்வளவு தூரம் பார்த்திருக்காங்க. ஒரு நாள் வந்து எங்க அம்மாவுக்கும் எங்க பாட்டிக்கு செம்மையா சண்டை வந்துருச்சம்மா. சண்டை வந்தப்ப தப்பு எங்க பாட்டி மேலதான் இருந்திருக்குது. எங்க எல்லாருமே இருந்தாங்களாட்டு இருக்குது. இருக்குங்காட்டி அப்போ எங்க அப்பா சொல்லி சொல்லி பார்த்தாலும் கேட்கல, கால் எட்டி உதச்சிட்டாராம்மா. எங்க அப்பா உதச்சிட்டு ஒரு செகண்ட் கூட நிக்கலையம்மா, அப்படியே கிளம்பிட்டாராம்மா. உதச்சு அந்த கோபத்துல உதச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த இடத்துல நிக்காம போய் ஒரு தோட்டம் இருக்குது, அங்க போய் சாலை இந்த கூரை போட்டு மேய்வாங்களா அந்த மாதிரி சாலை இருந்திருக்குது. அதுல போட்டு கைத்து போட்டு செத்துறோம், ஒரு செத்துறலாம், ஒரு தாய் போய் இப்படி உதச்சிட்டோமே அப்படின்ட்டு வேகமா கிளம்பி போயிருக்காரு. அப்புறம் இவங்க எல்லாரும் பக்கத்துல இருந்தவங்க, ஏன்னா பாட்டி வந்து அந்த அளவுக்கு பாத்துக்கிட்டு இருக்கிறவங்க இப்படி பண்ணிட்டாங்களேன்ட்டு பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் ஓடி இருக்கிறாங்க பின்னாடியே, போய் என்னாவது பண்ணிக்கோ அப்படின்னு. அதே மாதிரி அங்க போய் கயிறெல்லாம் போட்டாராம்மா. இவங்க போய் அதுக்குள்ள போய் காப்பாத்திட்டாங்க. தாய் இப்படி பண்ணிட்டுமே அப்படிங்கிறதுக்கு ஒரு இதுல வந்து அதுக்கப்புறம் தாயை கும்பிட்டு வணங்கி எல்லாம் பார்த்திருக்காங்க. ஆனா இது வந்து தாய் மேல ரொம்ப அன்பு பாசம் வச்சு பார்த்தவங்க தான். எங்க அம்மா ரொம்ப ஓவரா பண்ணிருக்காங்க. அடுத்து சொல்றேன். நன்றி, வணக்கம்.